ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil Channel. இன்றைக்கி வந்து Electrical Kettle எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப கரை கரையாக இருக்குது. வெளியிலையும் பார்த்திங்கன்னா நல்லா உப்பு கரை மாதிரி தண்ணி கரை படிஞ்சிருக்கு. இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறதுனால இதை வந்து அடிக்கடி வாஷ் பண்ணாமல் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கெட்டில் எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லா லெமன் வந்து கொஞ்சம் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். அது கூடவே வந்து இது கூட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பாத்திரம் விளக்குவோம் இல்லையா, எனி லிக்யூட் வந்து நீங்கள் வாஷிங் ஜெல் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு முக்கால் அளவு ஊற்றிட்டு இப்போ கெட்டில் வச்சு நம்ம ப்ளக்கை வந்து ஆன் பண்ணி விட்டுறலாம். ஆன் பண்ணி விட்டு இது நல்லா வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வர வரைக்கும் இந்த தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போது நல்லா சூடாகிட்டு நம்ம வந்து ப்ளக் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இது உள்ளே உள்ள தண்ணியை ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றி வச்சுட்டு ஒரு ஸ்பாஞ்ச் ஒன்று எடுத்துகிட்டு இதை இந்த தண்ணியை தொட்டு தொட்டு நல்லா வந்து நம்ம உள்ளே வெளியில் எங்குமே வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். எங்கும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். கெட்டில் பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. நீங்களும் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.